liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சாமியே இல்லைன்னு சொல்லி ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு தெரிஞ்ச அந்த ராமசாமி நீ என்ற வசனமானது நடிகர் santhanam அவர்கள் நடித்த vadakkupatti ramasamy என்ற படத்தில் வந்து இடம்பெற்றிருக்கு. அந்த வசனம் வந்து பெரியாரை குறிப்பதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சை உள்ளாகி இருக்கு. இந்த சர்ச்சையை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ரொம்ப ரொம்ப தவறு. அந்த வார்த்தை, அந்த பேர், அந்த இடத்துக்கு வர வேண்டிய சூழ்நிலை என்ன? கதையொட்டி வருதா, கதை இல்லாமல் வருதா, திணிக்கப்பட்டதா? திணிக்கப்பட்டது அப்படின்றது தான் உடனே நீக்கிட்டார் அந்த ஆள். தப்பு செஞ்சால் தான் மன்னிப்பு கேட்பாங்க. தைரியமாக நான் சொல்கிறேன்னா அது அப்படியே இருந்திருக்கணும். அதனால் ரொம்ப ரொம்ப தவறு. யாருமே தமிழ்நாட்டில் பெரியாரை எதிர்த்து பேசிட்டு அரசியலும் பண்ண முடியாது, தொழிலும் பண்ண முடியாது. அவன் சினிமாவிலே இனிமேல் நடிக்கவே முடியாது, ஆதரவு இருக்காது. சிறந்த காமெடியும் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. இருந்தாலும் பெரியாரை சொல்ல முடியாத, எதிர்க்க முடியாத காலகட்டம் தமிழ்நாட்டில். அது இப்போ இந்தியா பூரா வேறு மாறிட்டு வருது. அதனால் அது ரொம்ப தவறு. அது ஏன் அந்த ஒரு பொருளை ஒரு பெயரை சொல்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காரணம் இருக்கணும், சூழ்நிலை இருக்கணும், கதை இருக்கணும், அது இருக்கணும். ஒன்றுமே இல்லாமல் திடீர்னு நீ சொல்கிறேன்னா அப்போ உன்னுடைய சங்கீத்தனம் அதில் தெரியுது, அவ்வளோதான், வேறு ஒன்று. ஓகே.
பொதுவாக அவர் வந்து கடவுள் நம்பிக்கை அப்படின்ற ஒரு பேசிக்கில் தான் அந்த கமெண்ட் கொடுத்தாரு. கடவுள் நம்பிக்கைன்றதே வந்து அதோட ஆதாரமே தப்பு தான். ஏன்னா அதுவே அதுலேயும் ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கனால தான் அவர் கடவுள் இல்லைன்னா அப்போ ஏற்றத்தாழ்வு இருக்காது அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் பெரியார் இதெல்லாம் கொண்டு வந்தார். கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களால் வந்து சமத்துவம் இல்லை ஈக்குவாலிட்டி கிடைக்குமானா இல்லை. ஏன்னா அதுலேயே அவங்க உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க அப்படின்னு வச்சு அதில் லாபம் இருக்கிறவங்க தான் இருக்காங்க. ஸோ பொதுவாக ஈக்குவாலிட்டி பார்க்கணுன்னு இருக்கவங்க கடவுள் நம்பிக்கை அதை கொண்டு வந்து பெரியார் அவமானப்படுத்துறதுன்றது ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா அப்படின்னு சொல்கிறவங்களோட சுதந்திரத்தை இவர் தானே வாங்கி கொடுத்தாரு, அடிப்படை உரிமையை பெரியார் தானே வாங்கி கொடுத்தாரு. ஸோ இவருக்கு நன்றி உணர்வு செலுத்தலைனாலும் அட்லீஸ்ட் ஒரு பேசிக் மரியாதையாவது தரணும். ஸோ ஒரு நடிகர் வந்து சோஷியல் மீடியாவில் அவருக்கு ஆப்போசிட்டாக அப்படி பேசுகிறதுன்றது ரொம்ப தப்பு.
பின்னணி காரணம் அவர் அரசியலில் இருக்காரா என்றது தெரியல. பின்னணி காரணம் தெரியாமல் தான் பேசுகிறாரா, இல்லை அரசியலை வச்சு பேசுகிறாரா, இல்லை அவர் பிஜேபி பேக்ரவுண்ட் இருக்குதான்றது தெரியல. ஏன்னா பெரும்பாலும் இது மாதிரி ஆட்களெல்லாம் யாராக இருப்பாங்கன்னா பிஜேபிக்கு பேக்ரவுண்டாக தான் இருப்பாங்க. பிஜேபியை வந்து அந்த சனாதனத்தை ஃபாலோ பண்ணுறவங்க தான் இருப்பாங்க. சனாதனத்தை ஒழிக்கிறவங்களா இருக்க மாட்டாங்க. பின்னணி காரணம் அவர் அரசியலில் இருக்காரா என்றது தெரியல. பின்னணி காரணம் தெரியாமல் தான் பேசுகிறாரா, இல்லை அரசியலை வச்சு பேசுகிறாரா, இல்லை அவர் பிஜேபி பேக்ரவுண்ட் இருக்குதான்றது தெரியல. ஏன்னா பெரும்பாலும் இது மாதிரி ஆட்களெல்லாம் யாராக இருப்பாங்கன்னா பிஜேபிக்கு பேக்ரவுண்டாக தான் இருப்பாங்க.
பிஜேபியை வந்து அந்த சனாதனத்தை ஃபாலோ பண்ணுறவங்க தான் இருப்பாங்க. சனாதனத்தை ஒழிக்கிறவங்களா இருக்க மாட்டாங்க.
அவர் தெரிஞ்சு பண்ணாரா தெரியாமல் பண்ணாரா தெரியல. ஆனால் santhanam வந்து என்ன பெரியாரை பற்றி சரியாக தெரிஞ்சிக்கலன்னு நினைக்கிறேன். பொங்கல் திருவிழா இப்போ தமிழர் திருவிழா ஆக்குனது சொல்லப்போனால் பெரியார் அந்த மாதிரி வரலாறு எடுத்து அவர் படிக்கணும். படித்தா தான் தெரியும் பெரியார் யார், அம்பேத்கர் யார், காரல் மார்க்ஸ் யாருன்னு தெரியும். அவர் இப்போ இப்போதைக்கு ரீல்ஸ் தான் விட்ருக்காருங்கிறீங்களா? அந்த படத்தை ஃபுல்லாக பார்ப்போம், எப்படி விட்ருக்காருன்னு பார்ப்போம். அதை பற்றி நம்ம அவரோட என்ன தாட்டில் எடுத்திருக்காரு அப்படின்றத பார்த்து நம்ம அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம். அவர் எந்த ஆர்எஸ்எஸ்ல இருக்காரா, பிஜேபியில் இருக்காரா, இல்லை தமிழ் மக்களோட கலந்துருக்காரா அப்படின்றது. ஒரு காலத்தில் ஜல்லிக்கட்டை தடை பண்ணாங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ். இப்போ அவங்க கூட சேர்ந்துட்டாரான்னு தெரியல. இப்போ அண்ணன் சீமான் அண்ணனா அது மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காரு. தமிழ் மக்களுக்கு நல்லதாக பேசுவார். ஆனால் அது உல்ட்டாவை பார்த்தாக்க தப்பாக இருக்கும். அது மாதிரி இவரும் பண்ணிகிட்டு இருக்காரான்னு தெரியல. santhanamும் பார்த்துக்கலாம், படம் வரட்டும். படம் வந்தாலும் தெரியும் அவர் யார் சைடு, வடக்கன் சைடா இல்லை தமிழர் சைடான்னு பார்க்கலாம்.
நான் சரியாக தான் சொல்கிறேங்க. பெரியார் எவ்வளோ, அவர் எவ்வளோ செஞ்சார், அவர் நாட்டுக்காக எவ்வளோ செஞ்சு பாடு எடுத்தார். சாமி இல்லைன்னு சொல்ல தப்பு தாங்க. சாமிலாம் இருக்குது. அந்த பெரியார் மூலிமா தான் எல்லாமே நடக்குது. இப்போ அவங்க ஆட்சி ஆண்ட பிறகு தான், எம்ஜிஆர் ஆட்சி ஆண்ட பிறகு இப்போ மு.க. ஸ்டாலின் ஆடுறாரு. எல்லாரும் அவங்க மூலிமா தான் செய்கிறாங்க. அவர் சொன்ன தப்பா என்ன ரைட்டாக தெரியாது. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்து சாமியெல்லாம் இல்லாமல் இல்லை, எல்லாமே இருக்குது. பெரியார் அவர் எவ்வளோ பெரியவர், நாட்டுக்கு எவ்வளோ தியாகம் செஞ்சார். அவர் வச்சு தான் இப்போ எல்லாம் முன் உதாரணமாக நடக்குது. அது சொல்ல தப்பு தாங்க.
தவறுமா. அந்த இனம் வந்து எப்பவுமே விட்டு கொடுக்காது. அவங்க யார் யாருக்கிட்டும் தூரம் எந்த படத்தில் நடிக்கட்டும், யாரு கூட வேணால் சிநேகிதம் இருந்தாலும் அவங்களுடைய மூளை அந்த இதெல்லாம் வந்து அப்படியே தான் போகும், வேறு பக்கம் வராது. நான் திருந்தனும் சாமியை வச்சு அவங்க சம்பாதிக்கிறாங்க. அதனால் அதை விட்டு அவங்களுக்கு போக மனசு வராது. அதிலே ஊறணும், உழைக்கக்கூடாது, உழைக்காமல் ஊதியம் பண்ணணும். அதனால தான் பாருங்கள், ஒரு ஒரு கோயில்லையும் அந்த ஐயருங்களே ஆக்கிரமிச்சிருப்போம். நம்மளால் வரக்கூடாதுன்னு சொல்கிறது கூட அதுக்கு தான். மகிழர் இவங்களுக்கெல்லாம் வந்து பெரியார் செஞ்ச மாதிரி நீங்கள்லாம் இப்போ மைக்கை வச்சு நிற்கிறீங்கல்ல, இதுவே பெரியார் தான். நீங்கள்லாம் பெரியாரினுடைய பிள்ளைகள், அதனால தான் மைக்கை வச்சு நிற்கிறீங்க. முன்னெல்லாம் வீட்டை விட்டு நீங்கள் வர முடியாது. ஒரு ஊர்வலம் போனாலும் எது போனாலும் மூணாவது கதவுலேருந்து தான் பார்க்கணும். பெரியவங்க தான் பார்ப்பாங்க. மகளிரை எங்கேயுமே கூப்பிட்டு போக மாட்டாங்க. உனக்கு எதுக்கு படுப்பு, அடுப்பு மூட்டுவருக்கு எதற்கு படிப்புன்னு கேட்பாங்க, கேள்வி கேட்பாங்க. இந்த மாதிரி இருந்த சமுதாயத்தை முன்னேற்றி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றி நீங்கள் இப்போ வந்து மைக்கை பிடிச்சி என்னை கேள்வி கேட்குறீங்கல்ல, ஒரு ஆணை கேள்வி கேட்கக்கூடிய தகுதியை வளர்த்தவர் பெரியார்.
அது சரியாக தவறான ஒன்றும் இல்லை. ஆனால் பெரியார் வந்து எல்லாருக்கும் நன்மை செஞ்சவர். பெரியார் நல்ல எல்லாருக்கும் நன்மை செஞ்சவர். அண்ணாவும் அதுமாரி தான் இருந்தார். ஆனால் பெரியார் மாரி ரெண்டு பேரும் அந்த மாதிரி நடிச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் நன்மை தான் இருக்குது. ஆனால் இது பேசுறது தவறு.
அது மாதிரி பேசக்கூடாது. அவர் ஆன்மீகம், அவர் கடவுள் இது இல்லை பெரியாருக்கு. ஆனால் இவர் இப்படி பேசுகிறது தவறு.
அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இப்போ இருக்கிற சமுதாயம் முன்னை விட கம்பேர் பண்ணும்போது இப்போ ரொம்ப ஃபார்வர்டாக இருக்காங்க. அவங்களோட தாட் வந்து எல்லோரும் ஈக்குவலாக பார்க்கணும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த பாயிண்ட் வந்து இப்போ கொஞ்சம் அதிகமாக வந்துகிட்டு இருக்கு. அதை திரும்பியும் பேக்கில் கொண்டு போகணும். கடவுள் நம்பிக்கை ஒன்றை வச்சு அந்த சாதி நம்பிக்கை உள்ளவங்கள ஒற்றுமைப்படுத்தி அவங்கள எதிர்த்து பேசணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சீன்ஸ் கொண்டு ட்ரை பண்ணுறாங்க சினிமாவில்.
நல்ல மனுஷன் இருந்தார், சங்கியாக மாறிட்டார். அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. அந்த ஆர்எஸ்எஸ்னுடைய குணம் அதை வந்து அவர் ஏற்றிக்கிட்டார். அதனால் அவர் அந்த மாதிரி தான் பேசுவார். அதனால தான்
அப்போ பின்னணி காரணம் வந்துட்டு இந்த படத்துக்கானது வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி இருக்க வாய்ப்பு இருக்கா?
அதுதான் நான் நினைக்கிறேன், அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா யாருமே தமிழ்நாட்டில் ஒருத்தர் பெரியார் எதிர்த்து பேசுகிறாங்கன்னா அவரோட பின்புலம் ஒன்று சங்கீத்தனமாக தான் இருக்கணும், ஆர்எஸ்எஸ் தான் அந்த அடிப்படையாக தான் இருக்கணும். வேறு யாரும் பேச மாட்டாங்க. அது ஒரே கோடு, அவ்வளோதான்.
ஆமாம், அதுதான், அது சரியில்லை, சரியில்லைன்னு தான் சொல்கிறேன். அவர் வந்து வரலாறை சரியாக படிக்கலை. அவர் சரியாக படிக்காததுனால அவர் அது மாதிரி சொல்கிறாரு. அவர் பல பின்னாடி போய் பார்க்கணும். அவர் நிறைய விஷயங்கள், பெரியார் ஒரு ஆணாக இருந்துட்டு பெண்களுக்காக எவ்வளோ போராடினாருன்ற விஷயம் அவருக்கு தெரியல. பெண் கல்விக்காக எப்படி போராடினாருன்னு தெரியல. பெரியாருக்கு முன்னாடி, அம்பேத்கருக்கு முன்னாடி சாவித்திரிபாய் பூலே, ஜோதிராய் பூலே, இவங்க தான் அவங்களுடைய ரோல் மாடலு. அது அவருடைய ரோல் மாடலில் தான் இவங்களும் பண்ணியிருக்கிறாங்க, ஐயாவும் பண்ணியிருக்கிறாரு. இந்த சிறப்பெல்லாம் வந்து அவர் தெரியாததுனால அவர் இந்த மாதிரி சொல்கிறாரு, வேறு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் அது உண்மையாக கண்டிக்கப்படுகிறது தான். அவர் santhanam அது மாதிரி பேசியிருக்கிறாருன்னா அவர் சரியாக விஷயம் தெரியாமல் அவர் பேசுகிறாரு. இந்த காலத்தில் வந்து இந்த விஞ்ஞான காலத்தில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் அவர் பழைய காலத்துக்கே போகிறாரு. மூட நம்பிக்கைக்கு எப்படி இருந்தாங்களோ, ஆண் முன்னோர்கள் எப்படி அடிமைப்பட்டு இருந்தாங்களோ அந்த கட்டத்துக்கே போயிட்டு இருக்காரு. அவர் இன்னும் சரியாக தெரிஞ்சிக்கல.
பெண்களுக்காக பண்ணது பரவாயில்ல, ஜாதி கொடுமைக்காக பரவாயில்ல பண்ணாத தேவையில்லாத பெரியார் வழிக்குது அது ஒரு இது தான், குற்றச்சாட்டு தான். எங்களுக்கு தெரியல. ஆனால் நாங்கள் பெரியாருக்கு, ஆனால் அவர் ஸ்கூலு எல்லா பாப்பாங்களுக்கு ஸ்கூலில் எல்லாமே போராட்டம் பண்ணி ஒன்று ஒன்றா வாங்கி கொடுத்தாரு. இப்போ எம்ஜிஆர் அதை நடைமுறைக்கு கொண்டு வந்தார். இப்போ மு க ஸ்டாலின் அது அவங்க தான் எல்லாமே பண்ணி கொடுத்தாங்கன்னா இப்போ அது தடுக்கிறதுக்கு இது இல்லை, சாமின்னு குத்தம் சொல்ல முடியாதுங்க.
பெரியாரை பற்றி தவறாக பேசக்கூடாது. பெரியார் எல்லாம் நன்மை செய்வார். ஆனால் பெரியார் வந்து எதுக்குமே துணிஞ்சு செய்வார். பெரியாரால் தான் அண்ணா கலைஞர் வளர்ந்து, அண்ணா வளர்ந்து, எல்லாம் வந்தார். ஆனால் பெரியாரை பற்றி எதுவும் சரி.
பெரியார் செஞ்சுக்கிறதெல்லாம் நல்ல விஷயந்தான் எல்லாமே. தீண்டாமை ஒழிப்பு, ஜாதி மதம் இல்லை, எல்லாமே ஒரே ஜாதி, எல்லாம் இது அப்படின்ற மாதிரி ஒரே இது கொள்கை தான். அது ஒன்றும் தப்பு இல்லை. அவர் ஆன்மீகம், அவர் பொறுப்பு அது. இவங்க இது மாதிரிலாம் பேசுகிறது தவறு. அவங்கவுங்க புத்திக்கு அவங்க ஜனநாயகத்துக்கு பேசினுக்கிறாங்க அதெல்லாம்.